ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, அதாவது நாளைய தினம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த ஏகாதசியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இதுக்கு அப்புறமா என்னென்ன மாற்றங்களை மகர ராசி என்பர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போயிருக்காங்க அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாதங்களிலேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான மங்களகரமான இறை வழிபாட்டுக்கு மட்டும் உரியது அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா அதில் முக்கியமானது மார்கழி மாதம்தான். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் மட்டும்தாங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. மற்ற மாதங்களில் யார் செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த மாதத்தில் எல்லாரும் செய்வாங்க. ஏன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரே மாதம் இந்த மார்கழி மாதம் தான். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஏகாதசிகள் இருந்தாலுமே கூட இந்த மார்கழி மாதத்தில் வர்றது அப்படிங்கிறது தனி ஸ்பெஷலானது தான். ஏன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் தான் சொர்க்க வாசலானது திறப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடியது. இதனால் எல்லாராலும் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் தான் நாளைய நாள். ஏன்னா நம்ம வாழ்நாளில் நம்ம இறந்ததுக்கு அப்புறமா மோட்ச நிலையை அடையணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. நம்ம செய்திருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் தீர்ந்து புண்ணியங்கள் சேர்ந்து நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்காங்க. அப்படி ஒரு மோட்ச நிலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இறைவனுடைய அருளாசி நமக்கு தேவைப்படுது. அதில் பெருமாளுடைய அருளாசியை நம்ம பெறணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதுவும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும்தான் பெருமாளுடைய அருளாசியை நம்ம எளிமையான முறையில் வழிபாடுகள் செய்து பெற முடியும். இந்த தினத்தில் நம்ம வழிபாடுகள் செய்யறது அப்படிங்கிறது எல்லாராலையும் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. யார் ஒருவருக்கு பெருமாளுடைய ஆசி, துணை, அவருடைய வழிகாட்டுதல் இருக்கோ அவங்களால மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா விரதங்களிலே உயர்வானதாக பார்க்கப்படக்கூடியதுன்னா ஏகாதசி விரதம் தான். ஏன்னா இந்த ஒரு விரதம் இருந்தாலே போதும், எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கைக்கு அப்புறம் கிடையாதுங்க, நம்ம வாழும் பொழுது நமக்கு என்னென்ன வேணும், அதிர்ஷ்டம் வேணுமா, செல்வ வளம் வேணுமா, நல்ல ஒரு நோய் இல்லாத வாழ்க்கை வேணுமா, கடன் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை வேணுமா, நல்ல நிறைய பணம் வேணுமா, இப்படி நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விரதம்னா அது ஏகாதசி விரதம் தாங்க. நிறைய பேருக்கு தெரியும் ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்புகள். இருந்தாலுமே கூட ஒவ்வொரு முறையும் நம்ம ஏகாதசியை பற்றி பேசும் பொழுது சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இந்த பதிவில் ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்துட்டு, அதாவது இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாளில் வந்து காலையில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரத்தில் அதன் வழியாக நீங்கள் உள்ளே போய் பெருமாளை தரிசனம் செய்துட்டு வந்தாலே மோட்சம் கிடைக்கும். ஸோ இதுக்காக காத்திருக்கக்கூடிய தருணத்தில் அன்றைய தினத்தில் நீங்கள் தான தர்மங்கள் அதிகமாக செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் மட்டும்தான் உங்களை வந்து தலை நிமிர்த்தி வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறத எல்லாரும் வந்து மறந்துடாதீங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, பசியால் வாடக்கூடியவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது சிறப்பான ஒன்று. ஸோ நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு தர்மங்கள் செய்யுங்க. அது மட்டும்தான் உங்களை வந்து நல்லபடியாக வந்து நிலைநிறுத்தி கொடுக்கும். இந்த ஒரு வாய்ப்புக்காக எல்லாரும் பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து செய்யணும்னு நினைப்பாங்க, அதற்குரிய அமைப்புகள் உங்களுக்கு இல்லாமையே போயிடும், நேரம் கிடைக்காம. அப்படிப்பட்டவங்க நீங்கள் எல்லாருமே மறக்காமல் ஏகாதசியில் உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் செய்யுங்க. நீங்கள் செய்ய நினைக்கிறத வந்து செய்யுங்க. அந்த ஒரு நாள் மட்டும் ஒதுக்கி அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யறதுனால நல்ல ஒரு பலன்களை வந்து பெற முடியும். இப்போ வாங்க, என்ன மாதிரியான மாற்றங்களை ஏகாதசிக்கு அப்புறமா மகர ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இது போல் மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய பலன்களை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சுய ஜாதகத்தை சரிபார்க்கிறது அவசியமானது. உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்தியானது என்ன நடந்துட்டுருக்கு, என்ன மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் காணப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய ஆன்லைன் ஜோதிடத்தை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா ஈஸியாக ரொம்ப ரொம்ப விரைவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி நிகழக்கூடிய 10ஆம் தேதியினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உச்சத்திற்கு போகிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக உடனடியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்டை நீங்கள் உடனுடன் பார்க்க முடியும். மேலும் உங்களுடைய உழைப்புக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக இந்த டைமில் அடைவீங்க. இது வரைக்கும் இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், ஆனால் வரக்கூடிய நாட்களில் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நல்ல பாராட்டுகளும் வந்து கிடைக்கும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு நிலையில் இருக்கிறதுனால அதனை எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பவர்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை வந்து செய்ய முடியும். உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு முறைகளை எல்லாம் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாகவே வந்து பார்த்துக்கலாம். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மன அழுத்தத்தை எல்லாம் போக்கக்கூடிய வகையில் நீங்கள் தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
ஏன்னா இது போல் விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுடைய மனதை வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு வந்து கொண்டு வரும். அதாவது இது மட்டும்தான் செய்யணுன்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. உங்களுடைய மனசை சந்தோஷமாக வைக்கக்கூடியதுக்கு, கவலைகளை மறக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு பிடித்தமானதை செய்யும் பொழுது தான் நல்ல ஒரு நிலையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த நாட்களில் குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு பாசிட்டிவான மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மகிழ்ச்சி பார்த்திங்கன்னா பன்மடங்கு பெருகக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கணவன் மனைவி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அந்யோன்யமானது அதிகரிக்கும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் மறையக்கூடிய ஒரு டைமிங் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்கள் மனதுக்கு பிடித்தவங்களோட இனிமையான நேரத்தை எல்லாம் நீங்கள் செலவீடு செய்வீங்க. நிதி சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங். தன்னம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய magaram ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுடைய எதிர்பார்த்த இடமாற்றத்திற்கான அறிகுறிகள் தெரிய வரும். ஸோ இடமாற்றம் வேணும், மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லணும். மேலும் இந்த நாட்களில் நீங்கள் சம்பள உயர்வுகளை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக அதுவும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங் தான். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா இந்த காலகட்டங்களில் முதலீட்டுக்கு தேவையான தொகையை நீங்கள் பெறத்துக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் கை கிடைக்கும். அது கடனாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய தொகை வேறு எங்கேயிருந்து வர வேண்டியதாக கூட இருக்கலாம், இல்லை வங்கியில் நான் கடனை வந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்னா கூட எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு அது எளிதில் வந்து கிடைக்கும். நீங்கள் சிரமப்படவே தேவையில்லை. ஏன்னா இந்த நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஸோ இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதே போல் குடும்ப தலைவிகளுக்கு சூப்பராக இருக்குங்க. கணவன் மனைவியும் வந்து அந்யோன்யமாக இருப்பீங்க. அதே போல் உறவுகளுக்குள்ளேயும் நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கும். ஸோ எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செய்யலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய கதாபாத்திரம் எல்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய ஆக்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துங்க. மக்களுடைய மனதில் இடம் பிடிச்சிங்க அப்படின்னா போதும், நல்ல ஒரு நிலைக்கு வந்துடலாம். பொதுவாக எல்லாருடைய பாராட்டுக்களையும் வந்து பெறுவதற்கு கண்டிப்பாக இந்த நாட்களை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன வாய்ப்பு கிடைத்தாலுமே அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா ஆசிரியர்கள்ட்ட உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தீர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதனால் நீங்கள் நினைத்த மதிப்பெண்களை பெற முடியும். ஸோ நாம் நினைக்கக்கூடிய விஷயங்களை செய்வதற்குரிய காலங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயந்தாங்க. ஸோ மகர ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாகவும் நீங்கள் வந்து நல்ல நிலைக்கு வருவதற்கு உதவியாகவும் இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மாதத்தை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏகாதசியில் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டுட்டு உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான் எல்லாமே. அதே போல் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும், எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக நம்ம எளிமையான பரிகாரங்களை செய்வது சிறப்பானது. அந்த வகையில் எப்போதுமே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள், எல்லாராலையும் செய்யக்கூடியது, நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதாக தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பர்களே, குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்டைக்கடலை மாலையை வந்து நீங்கள் சாற்றி வழிபாடு செய்யுங்க. சிறப்பான பலன்களை எல்லாம் பெற முடியும். இந்த பதிவில் magaram ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்குது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு, இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் எல்லாமே நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை நம்ம சேனலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே ரொம்பவே பிடிச்சிருக்கு, எளிமையான முறையில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிரக அமைப்புகளையும் கிரக சூழ்நிலைகளையும் பெற்றிருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளும் நல்லதாகவே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்களும் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் பார்த்த மாதிரி தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுத்திருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுவது இன்னுமே சிறப்பானது. இனிமே கூடுதலான சிறப்பான தகவல்களோட ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் நிறைந்த மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.